ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. பூஜாரியும் துப்புரவாளரும் சமமே. நிஷ்சிந்திய தாசரின் பேட்டியிலிருந்து. நான் ஹயாவில் வசித்த 2 முறையுமே ஸ்ரீல பிரபுபாதர் சர்ஃபர், அதாவது அலைச்சறுக்கு வீரர் அல்லது கடல் சறுக்கு வீரர்களை பற்றி பேசினார். இவர்கள் மிதவை பலகையின் மேலே நின்று கொண்டு கடல் அலைகளின் மீது பயணம் செய்பவர். ஹவாய் பகுதியில் இப்படிப்பட்டவர்கள் அதிகம். எங்களது கோயிலிலும் கூட இப்படிப்பட்ட பக்தர்கள் அதிகமாக இருந்தனர். பிரபுபாதர் ஒரு முறை கூறினார், நீங்கள் சர்ஃபர் என்கிறீர்கள், உங்களை அலைச்சறுக்கு வீரர்கள் என்கிறீர்கள், ஆனால் நானோ சஃபரர், அதாவது துன்பப்படுபவர் என்கிறேன். பிரபுபாதர் அக்கூற்றினை கூறிய போது சர்ஃபர்களாக இருந்த எல்லா பக்தர்களும், அதாவது அலைச்சறுக்கு வீரர்களாக இருந்த எல்லா பக்தர்களும் பிரபுபாதர் நேரடியாக தன் முகத்தை பார்த்து கூறியதாக என்னிடம் கூறினர். அதை கேட்டு நான் சிரித்தேன். எவ்வாறு ஒருவர் ஒரே சமயத்தில் எல்லாரையும் பார்த்து பேச முடியும்? ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் தீர்மானமாக கூறினர், ஸ்ரீல பிரபுபாதர் என்னை பார்த்து தான் கூறினார். ஆச்சரியம், ஆனால் உண்மை. மற்றொரு முறை பிரபுபாதர் கூறினார், பகவானுக்கு உடை உடுத்தி அலங்காரம் செய்யும் பூஜாரியும் பகவானது கோயிலை தூய்மைப்படுத்தும் துப்புரவாளரும் பகவானது பார்வையில் சமமானவர்களே. விக்கிரகத்திற்கு நேரடியாக அலங்காரம் செய்வதாலோ கோயில் மேலாளராக இருப்பதாலோ ஒருவன் தன்னை பாத்திரம் துலக்கக்கூடிய அல்லது கோயிலை தூய்மை செய்யக்கூடிய பக்தரை காட்டிலும் மிகவும் முக்கியமானவனாக நினைத்துவிடக் கூடாது. ஸ்ரீல பிரபுபாதர் கூறினார், பூஜாரி துப்புரவாளர் இருவரும் சமமே. நாம் அனைவரும் கிருஷ்ணருக்கு தொண்டாற்றுகிறோம். கிருஷ்ணர் ஒவ்வொரு பக்தரின் தொண்டையும் சமமாக காண்கிறார். இவ்வாறு ஸ்ரீல பிரபுபாதர் சொன்னார். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. இதில் நான் புரிந்து கொண்ட விஷயத்தை கூறுகிறேன். சேவைகளில் மேலானது கீழானது என்று ஒன்றுமில்லை. ஒரு பக்தர் கோயிலின் தரையை சுத்தம் செய்கிறார் என்றால் அவர் கீழான சேவையிலும், இன்னொரு பக்தர் பூஜாரியாக பகவானின் விக்கிரகங்களுக்கு அலங்காரம் செய்கிறார் என்றால் அந்த பக்தர் மேலான சேவை செய்கிறார் என்றும், சேவைகளில் மேலானது கீழானது என்று நினைப்பது மிகவும் தவறு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்துவது என்பதை நினைத்து அவர் மீது பாசம் கொண்டு மன தூய்மையுடன் செய்யும் எல்லா சேவைகளும் மேலானதுதான். கிருஷ்ணர் நம் சேவைகளை ஏற்றுக்கொள்கிறார். அது சிறிய சேவையாக இருந்தாலும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதை நாம் அன்புடன் செய்யும் போது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே நான் உயர்ந்த சேவை செய்கின்றேன், இந்த பக்தரை விட நான் மேலான சேவை செய்கின்றேன், இந்த சேவை மிகவும் மேலானது என்று நினைத்து கர்வத்தை வளர்த்து கொள்வது நமக்குத்தான் ஆபத்தை விளைவிக்கும். ஆகவே கிருஷ்ணருக்கு செய்யும் அனைத்து சேவையும் சேவைதான். அதில் மேல்நிலை உயர்ந்த சேவை, கீழ்நிலை தாழ்ந்த சேவை என்று ஒன்றும் கிடையாது. அன்போடு செய்யும் அனைத்தையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே மனதில் எந்த ஒரு கர்வத்தையும் வளர்த்து கொள்ளாமல் ஆச்சாரியர்கள் பக்தர்கள் கூறியதை பின்பற்றியபடி முழு மனதுடன் கிருஷ்ணருக்கு அன்போடு சேவை செய்ய வேண்டும். இவ்வாறு கிருஷ்ணர் மீது அன்பை வளர்த்து கொள்ள முயற்சிப்போம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.